அந்த சாரியெல்லாம் அக்கா ஒரு செல்லிக்கா அந்த சாரெல்லாம் எடுத்துருவாங்க இந்த பக்கம். அந்த அது எல்லாமே புக்கிங் சாரி, அது தனியாக எடுத்துருவாங்க. புக்கிங் சாரிலாம் தனியாக எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். அனுப்பாப்பா ஹை வணக்கம். பெமி கார்த்திக், பிரேமா, எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு வணக்கங்கள். யாமினி சில்க் சாரீஸ் ஒன்லி நெசவாளரின் நேரடி விற்பனையில் கொடுத்துட்ருக்கிறேன். ஒவ்வொரு சாரியும் அல்டிமேட்டான ஒரு கலர்.
ம்
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் பாக்ஸில் இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் வேணா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஆடி ஒன்று ஆஃபர் என்ன? ஆர்பி தங்கச்சி வணக்கம்மா. வணக்கம் வணக்கம் தங்கச்சி. ஆர்பி தங்கச்சி வணக்கம். எங்கே ஆடி ஒன்றுக்கு எங்கே போனீங்களா?
எங்கேயும்ண்ணா போகல, உங்கள் கடையில் தாங்கண்ணா இருக்கிறேன்.
செல்விக்கா கேட்கலாம். செல்விக்கா, ஆடி ஒன்றுக்கு என்ன பேசலை?
சொல்லுங்கண்ணா. ஆடி ஒன்றுக்கு ஆங்களா?
ஆ அக்கா வணக்கம். அக்கா எந்த ஊர்?
அங்க கேஜிஎஃப் கே
கேஜிஎஃப் பெங்களூரு. சூப்பர் அக்கா.
அங்கிருந்து வந்துன்னு பாருங்க உங்க கடையை.
ஆ அக்கா வந்து கேஜிஎஃப்லேருந்து வந்திருக்காங்க. ஓகே, வாங்க வாங்க வாங்க, வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே சூப்பர் அக்கா. கேஜிஎஃப் ஆல்ரெடி அனுப்பிட்டு தான் இருக்கோம், பார்சல் போயிட்டு தான் இருக்கு. ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ, அதனால நாங்க சரி பார்த்துட்டு இப்ப இந்த குரூப்ல நீங்க அனுப்பினே இருப்பீங்க, பாக்குவேன்.
ஆமாம் ஆமாங்க்கா. ஆ
சரி ஆச்சு, இது போய்
எலிசாபெத் பிரகதி தங்கச்சி வணக்கம் அக்கா.
நீங்க அனுப்புறது
ஆ அதெல்லாம் எடுத்துட்டு வாக்கா செல்விக்கா.
இதை நீங்க எல்லாம் அனுப்புறது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்விக்கா எடுத்துகிட்டு வரதெல்லாம் இப்போ வந்து புக்கிங்கில் போயிட்டுருக்கு.
ஓகே.
புக்கிங் பண்ணிட்டு இருக்கிற சாரீஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இது என்னப்பா கடையா கடலா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கடை தான்ப்பா, கடை தான். கடலா? நான் ஆர்டர் போட்ட சாரி எப்போ கிடைக்கும் தங்கச்சி? நீங்கள் எந்த சாரி ஆர்டர் போட்டீங்கன்னு எனக்கு தெரியலமா. நேற்று ஆர்டர் போட்ட சாரி எப்போ கிடைக்கும் நந்தினி தங்கச்சி? காந்தி மதியார் யாமினியில் தள்ளுபடி பார்த்து ஆடினா ஆடி போகணும். கண்டிப்பா ஆடினா ஆடி போகணும். எங்க வைக்கிறாங்க? அந்த செட் சாரிக்கு முன்னாடி வச்சிருங்களாக்கா? ஆ அது எல்லாமே எடுத்துருங்க. அதெல்லாம் புக்கிங் சாரி. நேற்று ஐ வாண்ட்டுன்னு போட்டிருந்தாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஆர்டரில் ஆஃபரில் கொடுத்துட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருந்தோம். தங்கச்சி இருக்கு, அனிதா ஏகே தங்கச்சி இருக்குமா? காமிக்க சொல்கிறேன்மா. இருங்க தங்கச்சி, காமிக்க சொல்லலாம். கல்யாணி சாரி காட்டுங்க தங்கச்சி. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே சூப்பரான கல்யாணி சாரி தான். எல்லாமே உங்களுடைய சாரீஸ் தான் எடுத்துட்டு இருக்காங்க. பட்டு குவாலிட்டி ஆல்வேஸ் welcome சொல்லியிருக்காங்க. ஆஃபர் சாரி காட்டுங்க தங்கச்சி. கண்டிப்பா எல்லாமே காமிக்கிறோமா. நிறைய சாரீஸ் இருக்கிறதுனால எது காமிக்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்.
ஏன்னா நாங்கள்
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. லீமா ஃபெமி கார்த்திக் வணக்கம்மா, வணக்கம் தம்பி.
நீங்கள் வேறு நம்பர்
அந்த லைட் எடு, எடுத்து இந்த பக்கம் வை. அக்கா, அது கசக்கிறாதீங்க, அங்கேயே எடுத்துட்டு போயிடுச்சு. அது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் கசக்கிறாதீங்க அந்த சேரீயா. அப்படிலாம் வைக்கக்கூடாது சாரியை, ரொம்ப கசக்கிறீங்களே.
ரெண்டு நம்பர் எந்த இடத்துல இது
அதெல்லாம் பட்டு சேலை, பியூர் சில்க்கு. நீங்கள் அப்படி போட்டு கசக்குன்னா எப்படி?
ரெண்டு நம்பருக்கு எங்கள் ஷாப்பில் பத்து நம்பர் இருக்குதா? பத்து நம்பருக்கும் பே பேமெண்ட் போட ஸ்க்ரீன்ஷாட் ரெண்டு நம்பருக்கு அனுப்பிச்சிடுறாங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் கொரியர் போட்டால் எங்களுக்கு ப்ராப்ளம். ஓகே.
நான் ரெண்டு சாரி ஆர்டர் போட்டிருக்கேன், எப்போ வரும்?
ஆ சரி. ஆ அக்கா சிக்கு போய்ட்டு ஆ நீங்கள் ஒரு நீங்கள் ரிமூவ் பண்ணுவீங்க தௌசண்ட் சாரி. ஏன்னா அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாரி polish பண்ண pattu sarees கிடையாது.
நிறைய கலர் காம்பினேஷனோட உங்கள் yamini sarees அன்புடன் வரவேற்கிறது. இளம்பிள்ளை யாமினி சில்க் சாரீஸ் ஒன்றின் நெசவாளரின் நேரடி விற்பனையில் ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல சரமாரியான ஆஃபர் ப்ரைஸில். கீதா எஸ் தங்கச்சி ரெட் கலர் அண்ணா கல்யாணி சாரி காட்டுங்க. ஓகேம்மா தங்கச்சி, கண்டிப்பாக காமிச்சலாம். கலர் கலராய் ரகரகமாய் நட்சத்திரமாய் ஜொலித்து கொண்டிருக்கும் பட்டு புடவை நெசவாளரின் நேரடி விற்பனையில் ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல ஆடி சிறப்பு தள்ளுபடியில் ஆடி சிறப்பு தள்ளுபடியில் அனைத்தும் வெல்க.